ஊக்குவிக்குதுன்னு சொல்ல முடியாது, அரசின் செயலற்ற தன்மை அப்படின்னு வேணா சொல்லலாம். முதல்வர் போயிட்டாரா இல்லையா?
முதல்வர் என்ன போல
ஏன் லேட்டு? போன தடவை சீக்கிரமாக போனார்.
சுகாதாரத்துறை அமைச்சர் தான் இருந்திருக்காரு.
இல்லை, போன தடவை வந்து இறப்பில் பெரும்பான்மையாக இருந்தவர்கள் மீனவர்கள். இந்த தடவை முழுக்க பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கால போலையா என்னன்னு கேட்குறேன். 10 லட்சம் அறிவிச்சாரா இல்லையா தெரியலையே இன்னும்.
இன்னும் எதுவும் அறிவிப்பு வரல, இரங்கல் செய்தி கூட இன்னும் வரல.
அதுக்குள்ளேயே பார்த்தா ஏதோ மாவட்ட ஆட்சியர் வந்து அவங்க வந்து சரக்கை போட்டு சாகலை, வேறு ஏதோ வந்து ஆயிடுச்சு, அதாவது டேங்கில் மலம் கலக்கப்படவில்லை, சாணம் கலக்கப்பட்டதுன்னு லாஸ்ட் டைம் ஏதோ ஒரு இஷ்யூவில் சொன்னாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி மாவட்ட ஆட்சியர் முந்தி முந்தி ஏன் வந்துடுறாங்கன்னு தெரியல. ஏற்கனவே அப்படி தான் இங்கே காஞ்சிபுரம் பக்கத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஏதோ ஒரு சஸ்பெக்ட் போடப்பட்டது, அது மலம் என்று சொல்லப்படுகிறது.
ம்.
உடனே வந்து அந்த ஸ்கூல் ஹெச்எம் வந்து கலெக்டருக்கும் எஸ்பிக்கும் புகார் கொடுக்குறாரு.
ம்.
நேரடியாக விரைந்து வந்த கலெக்டர் வந்து அது வந்து பழைய முட்டை ஓடு, அதை நாங்கள் தூக்கி போட்டோம் நாங்கள்.
ம்.
சரி, பழைய முட்டை ஓடை தூக்கி போடுறதுக்கு கூடவா தரவசி இல்லாமல் அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு ஹெச்எம் இருந்தார்.
ம்.
அந்த ஸ்கூலில் ஒரு பிடி மாஸ்டர் இருப்பார்ல,
அது காக்கா கொண்டு வந்து போடுதுன்னு அவங்க சொன்னாங்க சார்.
அதுதான் ஒரு பிடி மாஸ்டர் இருக்கார். குறைந்தபட்ச அறிவு அந்த பிடி மாஸ்டருக்கு அந்த ஹெச்எம் இருக்காது. இது காக்கா ஓடு தான், தூக்கி போட்டு தண்ணியை மாற்றுங்கப்பா, ப்ளீச்சிங் போட்டு கூட கழுவுங்கப்பா.
ம். ம்.
அப்போ ஏன் காவல்துறை வரைக்கும் புகார் போகுது? இந்த பிரச்சனையை நாம் இப்படியே மூடி மறைச்சிட்டா நாளைக்கு நமக்கு ஆகாதவன் எவனா ஒரு வாத்தியார் இருந்து இந்த ஆள் அதில் அது இருந்தது, இந்த ஆள் வந்து மறைச்சிட்டான் அப்படின்ற பேர் நமக்கு வந்துடக்கூடாது, அந்த பழியை நம்ம ஏற்றுக்கூடாதுன்றதுக்காக காவல்துறைக்கு புகார் தராரு. மாவட்ட ஆட்சியர் வந்தாங்க. அது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் லைக் that ஒரு காக்கா தூக்கி வந்து போட்டது என்னமோ கலெக்டர் ஆஃபீஸில் பாதி முட்டை வந்து நிற்கும்போது ஒரு காக்கா போய் அந்த முட்டையை ஒன்று எடுத்துகிட்டு வந்து பாதி தின்னுட்டு பாதியை உடைச்சி இந்த ஸ்கூல் டேங்கில் போட்ட மாதிரியும் கலெக்டர் அம்மா வந்து பார்த்த உடனே, ஆமாம்மா இது எங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் வச்ச முட்டை தான் இது, அதை நாங்கள் எடுத்து போட்டு அந்த கிரைம் ஸ்பாட்டே அழிச்சிட்டாங்க. அந்த மாதிரி இன்றைக்கு இந்த சாராயம் விற்கிற நிகழ்வு இருக்கு தம்பி, அந்த கோவிந்தராஜ்ன்ற பையன் இருக்கானே, கண்ணுக்குட்டி கோவிந்தராஜ், அவர் வந்து ரொம்ப நாளாக அங்கே நடக்குது.
கண்ணுக்குட்டி என்ற பெயரில் கோவிந்தராஜ்.
அது ரொம்ப நாளாக நடக்குதுன்னா கோவிந்தராஜ் வந்து கண்ணுக்குட்டி வந்து தானாக விற்றுடுதா?
ம்.
ஒரு நாளைக்கு விற்கும், 2 நாளைக்கு விற்றுறோம், மூணாவது நாள் எப்படி விற்க முடியும் கண்ணுக்குட்டியால், போலீஸோட ஆதரவு இல்லாமல்? ஆக எல்லாருக்குமான பல விஷயங்கள் அங்கே சரி செய்யப்பட்டு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போலீஸே வந்து என்னையா ஒன்று வெத்தாக இருந்த ஸ்டேஷனில் ஒன்றுமே காணோம். கல்வராயன் மலையில் காய்ச்சப்படுகிற சாராயம் கல்வராயன் மலையில் இருக்கிற மக்களுக்கு வேணால் பயன்படும். இது வரைக்கும் கல்வராயன் மலையில் எவனா சாராயம் குடிச்சு சேர்த்துருக்கானா?
இல்லை இது வரைக்கும் இந்த இப்போ நம்ம நீங்கள் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அனகாபுத்தூர், பம்மல், அந்த திருநீர்மலை அந்த பகுதியெலாம் சாராயத்தை காய்ச்சுவாங்க. அதாவது ஊரில் போட்டு வெள்ளங்கள்லாம் அது இதுன்னு போட்டு மண்ணில் போச்சு ஒரு 10 நாள் வச்சு அதுக்கப்புறம் அதை எடுத்து அதை காய்ச்சி அதை நீராவியாக்கி அதை வந்து வடிகட்டி போதையாக பயன்படுத்தினாங்க. அப்போ எவனும் சாகலை. இந்த சாவு எதில் வருதுன்னா இந்த ஆர்எஸ் பவுடர்னு ஒன்று இருக்குது. அந்த பவுடர் வாங்கின்னு வந்து அதில் சுட தண்ணியை கலப்பானுங்க. கலக்கிற போது இந்த மிக்சிங்கில் ஏதாவது பிரச்சனை வந்த பிறகு தான் வந்து அந்த கெமிக்கல் ரியாக்ஷனில் தான் கண்ணு போகிறது. கூடுதலாக வந்து அதில் பவர் வந்து அந்த மட்டுப்படுத்தாமல் விட்டால் உயிரே போகிறது. அதால் இந்த பவுட்ரு முதல்ல இவங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குதுன்றது நம்ம பார்க்கணும். இது வந்து அரசாங்கம் உற்பத்தி செய்கிற இந்த மெத்தனால் எத்தனால் பண்ணுறாங்க இல்லையா, இந்த ஸ்பிரிட் பண்ணுறாங்கல்ல, அந்த கம்பெனிகளில் தான் இந்த பவுட்ரு வந்து இருக்கும். அந்த பவுட்ரு எப்படி முதல்ல இவங்களுக்கு கைக்கு வருதுன்றது தெரியல. இன்றைக்கி இன்னமும் வட மாவட்டங்கள், வட மாநில, தென் மாநிலங்களில், சாரி தென் மாவட்டங்களில் பல பகுதிகளில் இந்த விசேஷம், வீட்டில் விசேஷம்னு வச்சுங்க, அங்கே சிறப்பாக அதுக்குன்னு ஆளுங்க இருப்பாங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் விசேஷம், இத்தனை பேர் அன்றைக்கி விசேஷத்துக்கு வருவாங்கன்னா கொஞ்சம் பல இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்ல விதமாக உடலுக்கு உகந்ததாக போட்டு செஞ்சு பயன்படுத்துகிற பழக்கம் இன்னமும் நம்ம ஊரில் இருக்குது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த கள்ளச்சாராயம் வந்து இந்த பவுட்ரு, இந்த ஆர்எஸ் பவுடரில் காய்ச்சி இந்த எடை கட்டின சாராயம் இது, அதுதான் வந்து கெடுதி. இந்த தம்பியும் ஏதோ அந்த ஏதோ ஒரு விஷயத்த அந்த சாராயத்தோடு சேர்த்துருக்காரு போதைக்கு. அதனால தான் இன்றைக்கி வந்து இப்படி ரியாக்ஷன் ஆகுது. இப்போ இது வந்து போலீஸோட ஒத்துழைப்பத்தோட தான் விற்றுருப்பான். அது இல்லாமல் விற்க முடியாதுல்ல. போலீஸு, ஆளுங்கட்சி, வந்தவன் போனவன் எல்லாம் ஒன்றும் இந்த ரெண்டாம் நம்பர் பண்ணுறது, குறிப்பாக அந்த சாராயம் விற்கிற ஆளுங்கிட்ட வந்து காசு வாங்கின்னு போயிருப்பாங்க. அப்போ இதை வந்து அரசாங்கம் நினச்சிருந்தால், போலீஸ் நினச்சிருந்தால் இதை வந்து தடுத்து நிறுத்தி இருக்கலாம். நீங்கள் ஏற்கனவே வந்து லாஸ்ட் டைம் வந்து இந்த மரக்காணம் பக்கத்தில் நடந்த விஷயத்துக்கு முதல்வர் டக்குன்னு போனார், ஆளுக்கு ஒரு 10 லட்சம் கொடுத்தாரு. இன்னும் நானும் பார்க்குறேன், எங்கன்னா ஒரு அறிவிப்பு வரும், ஒரு 10 லட்சம் அறிவிப்பு வரும்னு ஒன்றும் வரல. இப்போ இதுக்கும் சேர்த்து இங்கே இருக்கிற அம்பேத்கர் இயக்கங்கள் தான் போராட்டம் பண்ணது. ஏன்பா அவங்க செத்தாங்க அவங்களுக்கு கொடுத்தீங்க, எங்கள் உசுருன்னா அவ்வளோ வந்து சீப்பா, அதால் எங்களுக்கும் கொடுங்க, அவங்களும் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கும் காசை கொடுங்கன்னு நம்ம தான் அதை கேட்கணும் போல இருக்குது.
முதல்வருக்கு தெரிஞ்சிருக்கலாம்ல, தெரிஞ்சிருக்கலாம், வாய்ப்பு இருக்கலாம். பொறுமையா அவர் பார்த்துட்டு தானே அறிவிப்பாரு. நம்ம அதுக்காட்டி அந்த சமூகத்தை பிரிச்சு பேச தேவையில்லைங்களா?
இல்லை இல்லை இல்லை, நான் ஏன் ஆதங்கத்தை சொல்கிறேங்க, இது என்ன வம்பா இருக்க? அப்போ எங்கள் சமூகத்தை சேர்ந்தவனுங்க ஒரே தெருவில் இருக்கிறவங்க செத்துருக்காங்க, நான் கேட்கக்கூடாதா? அந்த உரிமை கூட இல்லையா எங்களுக்கு? இன்னும் உங்கள் வீட்டு காசை நாங்கள் கேட்குற மாதிரிலாம் சொல்கிறீங்க. அரசாங்கம் வந்து 10 லட்சம் கொடுத்தது இல்லை, அடுத்து அறிவிக்கிட்ட முதல்வர் இதில் என்ன சுணக்கம்னா வந்து மருத்துவமனையில் இருக்கும்போதே போய் பார்த்தாரு. இப்போ காலையில் ஒரு 10-11 மணிக்கெல்லாம் அட்மிட் ஆகிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னி வரைக்கும் ஒன்றும் பெருசாக ஒரு ரியாக்ஷன் அரசாங்கத்துலேருந்து வரலல்ல. சரி, எதுக்கோ வந்து கொடுக்குற அரசாங்கம் இதுக்கு ஒரு 10 லட்சம் கொடுத்துட்டு போட்டுமேன்ற ஒரு ஆதங்கத்தில் சொல்கிறேன். இது வந்து 10 லட்சம் வந்து கலாச்சாரத்தை செத்தவங்களாம் கொடுங்கல்ல, அது ஒரு ரெமெடி தானே.
இதற்கு மேலேயாவது
நீங்கள் இதை வந்து சட்டப்பூர்வமாக இதை தடுத்து நிறுத்தியிருந்தால் நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அந்த குடும்பம் பரிதவிக்கிற போது நீங்கள் அந்த நிவாரணத்தை கொடுக்கறது அவசியம் தானே.
இதற்கு மேலேயாவது நடவடிக்கை எடுக்குமா சார் தமிழக அரசு?
இல்லை, இவங்க காவல்துறையை வந்து முதல்வர் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணும். அந்த காவல்துறை தன்னுடைய முதல்வரின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா என்ற கேள்வி திரும்பவும் எழுகிறது. இன்றைக்கி நாட்டில் பல இடங்களில் கஞ்சா கலாச்சாரம் தலைவிரித்தாடுது. கஞ்சா கொலைகள்னாலே ஒரு நாளைக்கு ஒரு 2-3 நடந்துடுது, சாதாரணமாக நடக்குது. சாதாரணமாக ஒரு 5-6 பேர் சேர்ந்து போட்டு அடிக்கிறது, வெட்டுறது, பப்ளிக்கில் வந்து கஞ்சா விற்கிறவனை போய் பிடிக்க போனால் போலீஸே அவன் யூனிஃபார்மில் இருக்கிற போலீஸை அடிக்கிறது. அப்புறம் கஞ்சாக்காரனை வந்து ஹாஸ்பிட்டலில் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வாங்க வந்தால் சினிமாவில் வர மாதிரி அங்கே வந்து அவனை அடித்து பிடிச்சி போலீஸ் அடித்து மருத்துவமனையை உடச்சி கிடிச்சி அவனை செக்யூர் பண்ணுற ட்ரை பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். இந்த மாதிரியான போலீஸ் நம்ம போலீஸ் இல்லையே. நீங்கள் பொதுவாகவே போலீஸை வந்து ஒருத்தன் முறைச்சினால போலீஸை நல்ல பாம்பு ஒன்று சாதாரணமாக ஜனங்க சொல்லுவாங்க, எப்போ அவனுங்க கரங்கரன்னு இருப்பானுங்கப்பா போலீஸு, அவங்ககிட்ட வச்சுக்கூடாதுன்னு நார்மலாக இயல்பாக நம்ம மக்கள் சொல்லுவாங்கல்ல. அப்படி போலீஸாரின் மீதும் இருந்த ஒரு பயம் சார். என்னை பொறுத்த வரைக்கும் போலீஸு பல இடங்கள் அட்ராசிட்டி பண்ணாங்களோ, தவறு செய்கிறவனுக்கு போலீஸை பார்த்து ஒரு பயம் கலந்த அச்சம் இருந்தால் தான் சார் பொதுமக்கள் நல்லா இருக்க முடியும். ஒருத்தன் வந்து இப்போ ரோட்டில் குடிச்சுன்னு இருக்கிறான், போலீஸ் வேன் போகுதுன்னா அவன் கொஞ்சம் அந்த குடியை மறைச்சிட்டு அங்கேருந்து எழுந்து போகணும். ஆனால் பல இடங்கள் என்ன பண்ணுறாங்க போலீஸு, மாட்டினானா சிக்கிறானா சரி அதில் ஏதோ இருக்குது அப்படின்னு சரி பண்ணிங்களா அனுப்புகிறாங்க. இன்றைக்கு வந்து பல ஒயின் ஷாப்புகள் வந்து 24 மணி நேரம் ஒயின் ஷாப்பாலாம் நடக்குது. அதெல்லாம் போலீஸுக்கு தெரிஞ்சு தானே அலோவ் பண்ணுறாங்க
குற்றச்செயல்கள் எல்லாமே காவல்துறைக்கு தெரிஞ்சு அவங்களுடைய அனுமதி தான் நடக்குதா சார்?
சார். ஒரு நாள் பண்ணலாம் சார். நீங்கள் ஒன்றும் இல்லை சார், அரசு இப்போ மது பாட்டில் விற்கிறான் இல்லையா டாஸ்மார்க்கில், அதை வாங்கின்னு வந்து ஒரு ஏரியாவில் இப்போ நீங்கள் 12 மணிக்கு முன்னாடி போய் ஒயின் ஷாப்பில் போனால் அதே வேலையாக விற்கிறான். ஒரு குவார்ட்டருக்கு ஒரு 50 ரூபா அதிகமாக தான் விற்கிறதா சொல்கிறாங்க. இதே 50 ரூபாயை ஏம்மா நீ எதுக்குப்பா நீ இருந்து அவ்வளோ தூரம் நடந்து போகிற, பாப்பா நம்ம ஏரியாவில் நாலுலேருந்து நான் சரக்கு தரேன், அதே 50 இங்கே கொடு அப்படின்னு ஒருத்தர் விற்கிறான்னு வச்சிங்களேன். நார்மலாக அப்படி தானே விற்பாங்க. அப்படி விற்றான்னா ஒரு நாள் விற்கலாம் சார், ரெண்டாவது நாள் விற்கலாம் சார், மூணாவது நாள் விற்கவே முடியாது. போலீஸ் வந்து என்னென்ன பகுதிகளில் என்னென்ன நடக்குதுன்னு அங்கேருந்து இன்ஃபார்மரை போலீஸு வச்சுன்னு தான் இருப்பாங்க. அது வந்து சட்டத்தை வந்து மீறி நடக்கிற செயல்களை தடுப்பதற்குன்னு சொன்னாலும் என்ன நடக்குது, என்ன வரவு செலவு என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு வச்சுருப்பாங்க. அதால் போலீஸோட அனுமதி ஆசீர்வாதம் இல்லாமல், இல்லை அவங்க பார்வை இல்லாமல் எந்த ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸும் அங்கே நடக்க முடியாது. அப்படி தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு.
இதில் என்னென்னா கரும்பு முடிச்சவன் அந்த ஏதோ வாங்கிட்டு வந்து அதை அப்படியே விற்றுந்தான்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதையோ ஒன்று கலந்து கலந்து ஏதோ இந்த மாதிரி ஆயிட்டுருக்கு. எதாக இருந்தாலும் ஒரு உயிர் வந்து விலை மதிப்பற்றது இல்லை. நம்ம 10 லட்ச ரூபா கொடுன்னு கேட்டாலும் அந்த உயிருக்கு விலை இல்லைல்ல. அப்படிங்கிற போது அரசு இதை தடுத்து நிறுத்திருக்கலாம். இது இல்லாமல் மாவட்ட கலால் பிரிவு இருக்குது, நம்ம போலீஸ் இருக்குது, அப்புறம் இது எல்லாம் இல்லாமல் டிஜிபி ஆஃபீஸில் ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இதுக்காகவே இருக்குது. வந்து எந்தெந்த இடத்துல டாஸ்மார்க் விலை குறையுது, வியாபாரம் குறையுதுன்னு பார்க்குறதுக்கே ஒரு தனி பிரிவு வச்சுருக்காங்க. அப்போ இந்த மாவட்டத்தில் இந்த டிஸ்ட்ரிக்டில் இவ்வளோ குறையுது அப்படின்னா அப்போ எந்த கடையில் குறையுது, இந்த கடையில் போன வாரம் சார் இத்தனை ஒரு போன வாரம் வந்து 10 லட்ச ரூபாய்க்கு விற்று சார், இந்த வாரம் 6 லட்சம் தான் சார் விற்றுதுன்னா அப்போ 4 லட்சம் என்ன ஆச்சு? அப்போது அந்த 4 லட்சமான மதுபானத்திற்கான மது வேறு ஏதோ ஒரு வகையில் அந்த குடிகாரங்களுக்கு கிடைச்சிருக்கு, அது என்னன்னு பாரு, அங்கே என்ன கள்ளச்சாராயம் விற்கிறான்னா வேறு எதுனா வந்து நடக்குதா அப்படின்னு கண்டுபிடிப்பதற்கே ஒரு பிரிவு வச்சுருக்காங்க. அப்படி இருக்கிற போது இது ஒன்றும் ஏதோ ஒரு இன்டீரியர் கிராமம் இல்லை, கள்ளக்குறிச்சி டவுன் தானே. ஒரு டவுனில் நடக்கிற ஒரு விஷயமே வந்து இது மாதிரியா போய் ஒரு ட்ராஜடியில் முடியுதுன்னா இன்டீரியர் கிராமங்கள்லாம் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கலாம். அதால் இது வந்து அரசின் மெத்தன போக்கு, காவல்துறையின் மெத்தன போக்கு தான் இன்றைக்கி இப்போ வரைக்கும் ஏதோ 8ன்றாங்க, 9 வந்துருச்சா?
9 வந்திருக்கு.
இந்த தேர்தல் வந்து எத்தனை தொகுதின்ற மாதிரி ஒரு ஒரு மணி நேரத்திற்கும் ஒரு ஒரு உயிர் பிரிந்து எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகுது இல்லை சார். அந்த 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 ஊரோட பதட்ட நிலையை வந்து நீங்கள் யோசித்து பாருங்கள். ஒரு 10, 20, 25 பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்காங்கன்னா இவனுக்கெல்லாம் என்ன ஆகுமோன்னு ஒரு குடும்பத்துக்கு ஒரு 10 பேர் பரிதவிச்சான்னா எவ்வளோ பேர் அந்த மன உளைச்சல் அங்கே இருப்பான். அதால் இதெல்லாம் வந்து அரசு தடுத்து நிறுத்தியிருக்கலாம். இது மேலாவது அரசு ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கணும்னு தான் என்னோட. சிலப்போ எஸ்பிக்கு தெரியாமல் கூட இது நடக்கும். அங்கே இருக்கிற உளவு போலீஸு, அந்த கன்சர்ன் ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டரு, இந்த அங்கே ஒரு எஸ்பிசிஐன்னு ஒருத்தர் இருப்பார்ல, இவங்கெல்லாம் கூட சேர்ந்து எஸ்பியோட கவனத்துக்கு கூட இதை கொண்டு போகாமல் கூட நடத்திருப்பாங்க. பட் எஸ்பி அதை பார்க்கணும். ஏன்னா எஸ்பிக்கும் அவர் ஸ்பெஷல், அவர் எஸ்பி ஸ்பெஷல்னு வச்சுருப்பார், அதையெல்லாம் பார்க்கணும். இப்போ அவங்களும் மனிதர்கள் தானே, அவங்களும் சிலதுக்கு வந்து கட்டுப்பட்டிருப்பாங்க. உடனே உடனே எஸ்பியை மாற்றி இந்த மாதிரியான நடவடிக்கை இது இயல்பாக, இது ஒரு ஃபார்மாலிட்டி தான். இப்போ தான் கலெக்டர் தான் சொன்னாங்கன்னாங்க வந்து இது மாதிரி அது சரக்கு இல்லை, வேறு ஏதோ சாப்பிட்டு ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்கல்ல. இது இந்த நடவடிக்கை இந்த மாதிரியான குற்ற செயல்கள் நடக்காமல் பார்த்துக்கணுமே தவிர, இப்போ நீங்கள் எஸ்பியும் கலெக்டரையும் மாற்றிட்டீங்க, என்ன போன உயிரெலாம் வந்துருமா? இது நடவடிக்கை தேவைதான். பட்டு நம்ம கடமையை மீறணும், இல்லை நம்ம கடமையை ஒழுங்காக செய்யணுன்ற எண்ணம் அவர்கள் இல்லாமல் இருந்திருக்கு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்ல இதை. அதால் இதுக்குன்னு ஒரு தனிப்பிரிவுலாம் இருக்குது. நமக்கு இந்த மதுவிலக்குக்கு அமுல்படுத்துவதற்குன்னே வந்து ஐஜிடிஐலாம் இருக்கிறாங்க. அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இதில் எல்லா சம்பவங்களும் அந்த மாவட்ட கண்காணிப்பாளர் வந்து மாற்றப்படுவது சாதாரண விஷயமாகவே இருக்குது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.